நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு கிடேரி வந்து ஒன்று ஆத்தூருக்கு எடுத்து கொடுத்துருக்கோம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சிக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த கிடேரி வந்து கள்ளக்குறிச்சிக்கு எடுத்து கொடுத்துருக்கோங்க. பல்லு வந்து ரெண்டே ரெண்டு பல்லு தான். செனை ஊசி போடலாங்க. அதாவது கர்ப்பப்பையெல்லாம் செக் பண்ணிட்டோம், கர்ப்பப்பை கிளியராக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி போயிட்டு ஒரு ஒரு மாதம் விட்டு அடுத்த மாதத்தில் நம்ம செனை ஊசி போட்டுக்கலாம். ப்ரீடு நல்ல ப்ரீடாக இருக்குங்க, மொட்டையில் தான் இருக்குது. அது கொஞ்சோண்டு கொம்பு இருக்குது, அது வராதுங்க. அதே பேட்ச் பாருங்கள், நல்ல சூப்பர் பேட்ச்சு. இது நிறசனையில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு ரூபா தாண்டி தாங்க விற்பனை ஆகும். இந்த கிடேரி வந்து ஆத்தூருக்கு எடுத்துருக்குங்க. இது பார்த்திங்கன்னா தரமான கிடேரி தான், சூப்பரான பேட்ச் இருக்குது. அதே மாதிரி நல்ல நெட்டு நீளம் இருக்குது, கை கால் ஊக்கம் தெளிவாக இருக்குது, எந்த ஒரு குறைப்பொழுதும் இல்லைங்க. இதுவும் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. அந்த ஃபஸ்ட்டு கிடேரி பார்த்திங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு எடுத்துச்சு, இது வந்து முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கு. ரெண்டுமே பாருங்கள் பேட்ச்சு, சூப்பரான பேட்ச்சு. ரெண்டுக்குமே வந்து நம்ம போக்கோண்டி பேசியா பேசியாச்சுங்க. ரெண்டுமே வந்து இப்போ ஏற்ற போகிறாங்க. கர்ப்பப்பையெல்லாம் கிளியராக செக் பண்ணியாச்சுங்க. நண்பர்களே, நம்ம கிடேரின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கர்ப்பப்பை கிளியராக செக் பண்ணிட்டோன்னா நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது இல்லைங்க. அதாவது ஒவ்வொரு கிடேரி பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையே இல்லாமல் தான் இருக்கும். ஒவ்வொரு கிடேரி கர்ப்பப்பை வளர்ச்சி கம்மியாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா வளர்ச்சி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு, சென ஊசி போடலான்னு சொல்லிட்டாரு. நான் அண்ணனுக்கு என்ன சொன்னேன்னா, இந்த பருவத்தில் விட்டுட்டு அடுத்த பருவத்துக்கு நீங்கள் சென ஊசி போட்டுக்கலாண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கேங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம்ண்ணா. ஆ, கச்சாலியம் பக்கத்தில் ஏர்வாய்ப்பட்டிண்ணா.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேருந்து வரீங்க. சரிங்கண்ணா. இப்போ கன்று எடுத்திருக்கோம், உங்களுக்கு விலையெல்லாம் பரவாயில்லையாண்ணா?
ஆ, பரவாயில்லண்ணா.
உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருக்குங்களா?
ஆ, மனசு பிடிச்சிருக்குண்ணா.
சரிங்கண்ணா. விலை இந்த வாரம் எப்படிங்கண்ணா உங்களுக்கு அதிகமாக தெரியுதா கம்மியாக தெரியுதா?
இல்லை, க கொஞ்சம் கம்மியாக தான், பரவாயில்லண்ணா.
கம்மியாக தானே இருக்குது, பரவாயில்லைங்க.
ஆ,
உங்களுக்கு எடுத்திருக்க கன்று இன்னும் கர்ப்பப்பை செக் பண்ணிட்டோம்.
செக் பண்ணிட்டோம். ஆமாம்.
போனோன்னே இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் ஊசி போட்டுக்கலாம்.
ஆ,
ரெண்டு மாதம் இல்லை ஒரு மாதத்தில் ஊசி போட்டுக்கலாங்கண்ணா.
சரிண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
ஆ, சரிண்ணா.
நண்பர்கள், இந்த கிடையாது பார்த்தீங்கன்னா ஆத்தூருக்கு ஒரு அண்ணன் வேணும்னு கேட்டிருந்தாரு. அண்ணன் வந்து கள்ளக்குறிச்சி, அப்புறம் அவர் வந்து ஆத்தூருக்குங்கிறனால அப்படியே ரெண்டு பேர்த்துக்கும் ஜாயிண்ட் போ வாடகையாக போட்டு விட்டாச்சுங்க.
ம்.
இது மாதிரி உங்களுக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம sai guru maharaj YouTube சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் வாங்கிக்கலாங்க. நண்பர்களே, வண்டியில் ஏற்றியாச்சுங்க. ஏற்றி கள்ளக்குறிச்சி ப்ளஸ் ஆத்தூர் போகுது. வண்டி வாடகை ஷேர் பண்ணிக்குவாங்க ரெண்டு பேரும். சரிங்க சார், ஓகே, போயிட்டு வாங்க. Okay sir. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் காரியமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரியமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள், கன்று மாடுகள்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம sai guru maharaj யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம்.
நண்பர்களே, உங்களுக்கு கிடாரிகள், சினை மாடுகள், கன்று மாடுகள்லாம் வேணும்னா நம்ம Sai Guru Maharaj YouTube channel தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நண்பர்களே, இந்த வாரம் கிடாரிகளோட வரவு வந்து அதிகமாக வந்திருக்குங்க. சிந்தாமணி கிடாரிகள்லாம் வந்து அதிகமாக வந்திருக்கு. இன்னைக்கு வந்து ஹெவி சைஸில் அதிகமாக வரலைங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் தான் நிறையா வந்திருக்கு. ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நல்ல பேட்ச்ல எல்லாம் சூப்பர் சூப்பராக வந்திருக்கு கிடாரிகள். இங்கே பாருங்க, இந்த கிடாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கு ஒரு இருபதாயிரம் ரூபாயிலேருந்து சொல்கிறாங்க. இருபதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வரைக்குமே சொல்கிறாங்க. ஐயா வணக்கங்கய்யா.
சார் வணக்கம் சார்.
ஐயா, இன்னைக்கு எத்தனை கிடாரி கொண்டாந்தீங்க?
கிடேரி இன்னைக்கு ப பதினாறு கிடேரி கொண்டு வந்தோம் சார்.
பதினாறு கொண்டாந்தீங்களா?
ஆ, பதினாறில் இன்னும் ஒரு மூணு நான் ரெண்டு அஞ்சு ஆறு இருக்குது சார்.
ஆறு இருக்குங்களா?
பதினொன்று விற்றுருக்குறேன்.
ஓ, இன்னைக்கு வந்து வியாபாரம் பரவாயில்லைங்களா?
வியாபாரம் நிதானமாக இருக்குது சார். விவசாயிங்களுக்கு பரவாயில்ல, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கம்மி தான், விவசாயிங்க வாங்கலாம்.
ஓ ஓ ஆ
இந்த மாதம் ஃபுல்லாகவே ரெண்டு வாரமாக மூணு வாரமாக வியாபாரம் விவசாயிங்களுக்கு ஒரு மாட்டுக்கு நாலாயிரம் மூணாயிரம் கம்மியாக தான் இருக்குது சார்.
சரி. ஆ கம்மியாக தான் இருக்குங்க.
ஆமாம் சார்.
ஆ ஓ சரிங்க.
ஆமாம்,
இந்த வாரம் சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
வியாபாரம் வாங்குற இடத்துல ஜாஸ்தியாக இருக்குது சார்.
சரிங்க
நாங்கள் ஏன்னா கர்நாடகாவில் அங்கங்கே பறி ஒவ்வொன்றா வாங்கிட்டு அங்கேருந்து வண்டி வாடகை கொடுத்து இங்கே ஏற்றிட்டு வரணும்.
சரிங்க.
இங்கே வந்து விற்கிற இடத்துல வியாபாரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
கம்மியாக இருக்குது,
நம்ம நம்ம ஊரில் நம்ம சந்தையில் இப்போ எங்கள் காரிமங்கலம் சந்தையில் விலைக்கு இப்போ மாட்டுக்கு நாலாயிரம் மூணாயிரம் குறவாக இருக்குது.
குறைவாக இருக்குங்க.
விவசாயிங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இந்த மாதம் ஃபுல்லாகவே வியாபாரம் இப்போ ஒரு மூணு வாரமாக கம்மியாக இருக்குது சார்.
சரிங்க சரி சரிங்க சரிங்க சரிங்க.
ஆ, ரொம்ப நல்லது சார்.
ரொம்ப நன்றிங்க. இந்த மூணு கன்றுக்குட்டி இருக்குது பார்த்தீங்களா, இருபதாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து கொஞ்சம் அனுசரித்து கொடுக்குறேங்கிறாங்க. இதெல்லாம் பாருங்கள், Jersey, H F cross, Jersey cross அதெல்லாமே இருக்குது. இந்த குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கு ஒரு இருபதாயிரம் ரூபாயிலேருந்து சொல்கிறாங்க. இருபதாயிரம் ரூபாயிலேருந்து முன்ன பின்ன நம்ம அனுசரித்து எடுக்கலாங்க. இருபதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இவர்கிட்ட வந்து நம்ம ஒரு கிடேரி எடுத்தோம். அந்த முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு எடுத்த கிடேரி எடுத்தவர்கிட்ட தான் நிறைய கொண்டாந்துருக்காங்க. ஒரு இருபது பக்கம் கொண்டாந்துருக்காங்க. நமக்கு அது ஒன்று மட்டும் தான் பிடிச்சி, அது சுழி சுத்தமாக இருந்துச்சு, அது திருப்தியாக இருந்துச்சு. இந்த கன்று பார்த்தோம், முப்பத்தொம்போது ரூபா சொன்னாங்க. அப்புறம் நமக்கு இது கொஞ்சம் மனசு செட் ஆகலை, கொஞ்சம் புள்ளி புள்ளியாக இருக்கிறனால நமக்கு மனசு செட் ஆகலை. அதனால் இதை விட்டுட்டோம், அந்த பேட்ச்லேயே எடுத்துட்டோங்க. இதெல்லாம் இந்த கடை இருக்கு பாருங்க, ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா சொன்னாங்க. அது அப்புறம் நமக்கு செட் ஆகலை. இதெல்லாமே நல்ல பேட்சில் இருக்குங்க, நல்ல தெளிவான பிரீடெலாம் இருக்குது. இதெல்லாமே பாருங்க கிராஸ் பிரீடில் இருக்குது, பிரீடுலேயும் இருக்குது. இதெல்லாம் விலை வந்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்கிறாங்க.
இந்த கிடேரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸ் பிரீடுங்க. அதாவது ரெண்டு பல்லு போட்டிருக்கிறது. இவங்கள்ட்டையும் நம்ம ஒரு கிடாரி எடுத்திருக்கோம். அந்த கிடாரி தான் நாற்பது ரூபாய்க்கு எடுத்துச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்கிறாரு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா போனோன்னு சென ஊசி போடலாங்க, அந்த தரத்தில் இருக்குது. இங்கே பாருங்கள், கொம்பு கிடேரி பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான் வந்துருந்துச்சு இந்த வாரம். ஒரு மூணு கிடேரி வந்துருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீடு கம்மியில் இருக்கிறது, கொஞ்சம் கிராஸ் ப்ரீடு அந்த மாதிரி இருக்கிறதுங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பது முப்பதாயிரம் ரூபா சொன்னாங்க. அதே இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஸ்டார்டிங்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா தாங்க ஸ்டார்டிங்கு. இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே தாங்க. இந்த க கிடேரியெல்லாம் பாருங்க, இந்த ஜெர்சி வந்து முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாரு. அதுலேருந்து முன்ன பின்ன அனுசரித்து தரேங்கிறாரு. இதெல்லாமே கிராஸ் பிரீடாக தாங்க இருக்குது. பாருங்க, இன்னைக்கு எட்டு மணி ஆயிடுச்சுங்க. எட்டு மணிக்கெலாம் வந்து முக்கால்வாசி கிடாரிகள் வந்து விற்பனை ஆயிடுச்சு. இந்த காரிமங்கலம் சந்தையை பொறுத்தளவு நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வரணுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து வியாபாரிகள் வந்து அதிகமாக வராங்க. அதனால இந்த சந்தையில் வந்துட்டு கொஞ்சம் நீங்கள் சீக்கிரம் வந்தீங்கன்னா தான் நல்ல கிடாரிகளாக எடுக்க முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம நல்ல கிடாரிகளை எடுக்க முடியாது. இன்னும் பாருங்கள், கூட்டம் கலையாமல் இருக்குது எட்டு மணி வரைக்குமே. இந்த கிடாரிகளும் வந்து விற்பனை ஆயிருங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம sai guru maharaj YouTube சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம sai guru maharaj YouTube சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் வாங்கி கொடுக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.